நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது ஒரு மாந்திரிக பயிற்சி பாடம். இப்போது பார்க்கறது சுரபி யட்சிணி. இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் செய்ய வேணும். இருபத்தோரு நாள்கள் செய்யணும். காலை மாலை அப்படி வந்து இருபத்தோரு நாள் செஞ்சுக்கிட்டால் இருபத்தோராவது நாள் தேவி உங்களுக்கு பிரசனமாவாங்க. இது எப்போ செஞ்சாலும் பத்து மணிக்கு மேலே ஆரம்பிக்கணும், இல்லை பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிக்கணும் இந்த மந்திரத்தை. அப்போ தான் வந்து மாந்திரிகம்னா கொஞ்சம் கண்ணை முழிச்சு தான் ஒரு தே ஒரு ஒரு உங்களை சித்தி பண்ணணும்னா முறைப்படி பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த தெய்வங்கள் வந்து வருவாங்க. வந்து தினமும் நூற்றி எட்டு தடவை இருபத்தோராவது நாள் வந்து பிரசனமாவாங்க. இது இந்த தேவி பிரசனமாகிது வந்து இது ஒரு அச்சய பாத்திரம் கொண்டு வரும். இதை இந்த தேவியை வந்து நீங்கள் வந்து சித்தி பண்ணி வைத்து கொண்டால் அச்சய பாத்திரம் கொண்டு வரும். அதை வாங்கி பெற்றுக்கொண்டால் தினமும் நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். இதற்கு பால், தேன், துண்டல், பொங்கல், தேங்காய், பழம் இவைகளை தீபம் வைத்து ஜெபம் செய்ய வேண்டும். இது இதை சித்தி செய்து பெற்று சித்தர் உலகம் புகழ் பெறலாம். இந்த சுரபி யட்சினியை வச்சு தினம் பேர் நீங்கள் வந்து நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய பேர்களை உங்களுக்கு பல பேர்த்துக்கு அவங்களுடைய உங்கள் நீங்கள் ஒரு சித்தர்கள்னு நீங்கள் சித்தி பந்தி வச்சு கொண்டு ஒரு இடத்த போய் உட்காந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போய் இதில் பற்றி குறி சொல்லலாம். உங்களை பேர் உங்களை நாடி நிறைய பேர் வருவாங்க. இதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம். நிறைய இடத்துல வந்து சித்தர்கள் எப்படி பிரப சாமியார்கள் சித்தர்கள் எப்படி பிரசனமாகறாங்க, அவங்க கூட ஏதோ ஒரு தெய்வத்தை வச்சு கொண்டு தான் இதேமாரி அவங்க பெரிய ஆளாக ஆகிறதுக்கு காரணங்கள். இல்லைன்னா சும்மா ஒருத்தவங்க பெரிய ஆளாக ஆகவே முடியாது. ஏதோ ஒரு தெய்வத்தோடைய சக்தி இல்லாமல் பெரிய ஆளாக முடியாது. இந்த சுரபியை சினி வந்து என்ன பண்ணோம், இருபத்தோரு நாள் ஜெபம் செய்து இதுக்குள்ளே தான் மந்திரங்கள் இருக்குது. முறைப்படி நீங்கள் வந்து கற்றுக்கிறவங்க கற்றுக்கலாம். இதுக்குள்ளே தான் மந்திரங்கள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப் மூலியமாகவும் தெரிஞ்சு கொள்ளலாம். இதுக்குள்ளே தான் மந்திரங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் காமதேனு மகா சுரபி ஸ்ரீம் ஓம் சுவாகா, இதுதான் இதனுடைய மந்திரங்கள். இந்த மந்திரத்தை நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் காமதேனு மகா சுரபி ஸ்ரீம் ஓம் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து இன்னொரு தடவை சொல்கிறோம் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் காமதேனு மகா சுரபி ஸ்ரீம் ஓம் சுவாகா. இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை நீ வந்து த- தினந்தோறும் இருபத்தோரு நாள் ஜீவம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்த தேவி வந்து பிரசன்னமாவாங்க. நீங்கள் வந்து தினந்தோறும் நூறு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு யாருக்கேச்சும் வந்து அந்த தெய்வங்கள் கொண்டாந்து கொடுக்க வைப்பாங்க. இந்த மந்திரத்தை முறைப்படி வந்து கற்றுக்கொள்ளவர்கள் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்.